சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. பம்பாவில் சுத்தமாக நீர் வரவில்லை. இருக்கும் நீரில் அவரவர் முடிந்தவரை கை கால்கள் அலம்புவது மற்றும் தலையில் தெளித்து கொள்வது, சம்ப்ரோக்ஷணம் செய்து கொண்டு வருவது போன்ற செயல்கள் மட்டும் ஈடுபட வேண்டிய சூழ்நிலை உள்ளது. மேலும் அனல் அதிகமாக உள்ளதால் அனல் காற்று, பயங்கரமான அனல் காற்று வெப்பமாக வீசுகிறது. இதை பொறுத்த பார்க்கும் பொழுது குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் நேரம் தாழ்த்தி மாலை நேரத்தில் அல்லது காலை நேரத்தில் மலை ஏறுவது சரியானதாக இருக்கும் என்று நினைக்கின்றது. ஏனென்றால் இப்பொழுதுதான் வந்து இறங்கிய ஒரு எழுபது வயது கடந்த ஒரு மூதாட்டி தன்னால் முடியாமல் வெயிலில் கால் வைக்க முடியாமல் ஓடி வரும்போது கீழே விழுந்து விட்டார். அவரை ஏதோ அந்த மரத்தின் கீழே எடுத்து உட்கார வைத்துள்ள ஆசுவாசப்படுத்தி வருகிறார்கள். நான் ஆறு மணிக்கு மேல் மேலே கிளம்பலாம் என்றும் டோலி பேசலாம் என்றும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நிறைய முதியவர்கள் ஆங்காங்கே வந்து அமர்ந்து விட்டார்கள். அவ்வளவு அனலாக இருக்கிறது. ரெண்டாவது, கால் வைக்க முடியவில்லை, கொதிக்கின்றது. சுவாமி சரணம். பகவான் அவருடைய பூங்காவனத்தில் இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட வைத்துள்ளார் என்பது ஆச்சரியமாக உள்ளது. சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. எல்லாம் அவன் செயல். பகவானே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.